நம்ம வீட்ல பலவிதமான தூபம் போடுறதுனால என்னென்ன நன்மைகள் ஏற்படுது அப்படின்னு தெரியுமா? நம்ம வீட்ல நாம தூபம் போடுறதால பலவிதமான நன்மைகள் கிடைக்குது. தூபம் போடுறதால வீட்ல இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் விலகி வீட்ல நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் வருது. இத வீடு முழுக்க போடுறதால தேள், பூரான் மாதிரியான பூச்சிகள் வீட்டுக்குள்ள வராது. தூபத்துல சில மூலிகைகளை சேர்க்கும் போது நம்ம உடலுக்கு அது நல்லதா அமையுது. சளி, ஜலதோஷம் மாதிரியான பிரச்சனைகளும் தீருது அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. சுமங்கலி பெண்கள் வீட்ல விளக்கேத்தி தூபம் போட்டா வீட்ல இருக்கக்கூடிய தரித்திரம் விலகி லட்சுமி கடாட்சம் ஏற்படும் அப்படின்னும் சொல்லப்படுது. இதுல நாம எந்தெந்த பொருட்களை வச்சு தூபம் போட்டா என்னென்ன மாதிரியான நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. சந்தன தூபம். சந்தனத்தை அரைச்சு நல்லா பொடியா எடுத்து வச்சுக்கிட்டு அதை தூபத்துல போடும்போது வீட்ல மன நிம்மதியும் வீடு முழுக்க நல்ல நறுமணமும் கிடைக்குது. இதோட மனத்துக்கு இறைவனே இறங்கி வந்துடுவாரு அப்படின்னு நம்பப்படுது. நாம மனசுல நினைக்கக்கூடிய காரியமும் சீக்கிரமே நடக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. சாம்பிராணி தூபம். வீட்ல சாம்பிராணி தூபம் போடுறது தொழில்ல வளர்ச்சியை ஏற்படுத்தும். வீட்ல செல்வம் அதிகரிக்கும். பில்லி, சூன்யம், ஏவல் மாதிரியான விஷயங்களை நீக்கும். கண் திருஷ்டிய விலக்கி கொடுக்குது. செவ்வாய் வெள்ளிக்கிழமைகள்ல இந்த தூபம் போடலாம். ஜவ்வாது தூபம். ஜவ்வாது தூபம் போடுறதால வீட்ல அதிர்ஷ்டம் அதிகரிக்குது, நோய்கள் குறையுது, துன்பங்கள் நீங்கிடுது அப்படின்னு நம்பப்படுது. ஜவ்வாது வாசனை கமகமன்னு இருக்கும். இதை வீடு முழுக்க போடுறதால வீட்ல செல்வம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அகில் தூபம். அகிலி ஒரு விதமான தாவரம். அதோட இலையையோ இல்லைன்னா பட்டையையோ காய வச்சு பயன்படுத்துறப்போ நல்ல பலன்களை கொடுக்கும். வீட்டுல இருக்கக்கூடிய செல்வம் மென்மேலும் பெருகிறதோட குழந்தை பேரு இல்லாதவங்களுக்கு குழந்தை செல்வம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகளையும் அதிகரிக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஆன்மீக ரீதியாவும் மருத்துவ ரீதியாவும் பல பயன்களை வச்சிருக்கு இது அப்படின்னும் சொல்லப்படுது. துகில் தீபம். வீட்டுல துகில்ல தூபம் போடும்போது குழந்தைங்களோட ஆரோக்கியம் ஆயுளும் வளரும் அப்படின்னும் நம்பப்படுது. துளசி தீபம். துளசி பெருமாளுக்கு உரியது. இது லக்ஷ்மி கடாட்சம் வச்சிருக்கிறதா செல்வ செழிப்பும் கிட்டும். வாழ்க்கையில வெற்றி அடைய துளசியில தூபம் போடுறது ரொம்பவே சிறந்தது. வீடு கட்டும்போது ஏற்படக்கூடிய பிரச்சனைகளையும் இது போக்கி கொடுக்குது அப்படின்னு நம்பப்படுது. தூதுவளை தூபம். தூதுவளை இலைய காய வச்சு பொடி பண்ணி வச்சுக்கிட்டு அதுல தூபம் போடும்போது தெய்வ நிந்தனைகள்ல இருந்தும் முன்னோர்களோட சாபத்துல இருந்தும் விடுபடலாம். வீட்டுல குலதெய்வம் வாசம் செய்யும் அப்படின்னு நம்பப்படுது. வெள்ளை குங்கிலியம். வெள்ளை குங்கிலியத்தை வச்சு தூபம் போட்டா வீட்டுல இருக்கக்கூடிய துர்சக்திகள் நீங்கும். இது நாட்டு மருந்து கடைகள்ல கிடைக்குது. வெண்கடுகு தூபம். வெண்கடுகுல தூபம் போடுறதால பகை குறையுது. வீட்டுக்கு வெளியே தொழில் ரீதியா இருக்கக்கூடிய எதிரிகளும் குறைவாங்க. வீட்டுல கணவன் மனைவிக்குள்ள ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் தீருது. மருதாணி விதை தூபம். மருதாணி விதை லக்ஷ்மி கடாட்சம் வச்சிருக்கிறது. வீட்டுல இருக்கக்கூடிய பில்லி சூன்ய கோளாறுகளையும் நீக்கி கொடுக்கும். வீட்டுல எல்லா இடத்துலயும் பரவுறது மாதிரி தூபம் போடுறதால தீய சக்திகளும் நீங்கிடுது. வேப்பம்பட்டை தூபம். வேப்பம்பட்டைய பொடி பண்ணி வீடு முழுக்க தூபம் போடுறதால வீட்டுல இருக்கக்கூடிய தரித்திரம் விலகி லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும். வீட்டுல கொசுக்கள் வராது.
நன்னாரி வேர் தூபம். நன்னாரி வேர்ல தூபம் போடுறதால ராஜவசியம் கிடைக்கும். கணவன் மனைவிக்கு இடையில அந்யோன்யம் அதிகரிக்கும். பிரிஞ்சு இருக்கிறவங்க கூட ஒண்ணு சேருவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இங்க சொல்லியிருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே நாட்டு மருந்து கடைகள்ல ரொம்பவே ஈஸியா கிடைக்கக்கூடிய விஷயங்கள் தான். இதை வாங்கி எந்தெந்த தேவைகள் உங்க வீட்ல இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க தூபம் போட்டு நல்லா பயனடையலாம். தினமும் வீட்ல தூபம் போடுறது நல்லதுதான். இருந்தாலும் தினமும் தூபம் போடுறோம் அப்படின்னா அது ஒரு சிலருக்கு ஒத்துக்காது. அதனால வெள்ளி செவ்வாய் மாதிரியான மங்களகரமான நாட்கள்ல தூபம் போடுறது ரொம்பவே உகந்தது.